அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டின் ஆரம்ப மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா பணவரவு நன்றாகவே இருக்குங்க. மேலும் உங்களோட பொருளாதார நிலை மேம்படுத்தவே முடியும்னு சொல்லலாங்க. தொழிலில் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. கடினமான உழைத்தால் வேலையில் வெற்றி கிடைக்குங்க. இந்த வருடம் உங்களோட நண்பர்களுடன் சேர்ந்து நீங்கள் புதிய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது என்ன ராசிக்காரர்கள் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள்னு சொல்லலாங்க. மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அதையும் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் Mass Multimedia வை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 2.5 ஆண்டு காலமாக கும்பராசி சென்ம சனி பலன் பெற்று வருதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு மார்ச் 28 சனி ராசியிலிருந்து பெயர்ச்சி மீனத்திற்கு மாறுகிறது. உங்களுக்கு ஏழரை சனி முடியலைனாலும் சனியின் தீவிர தாக்கம் சற்று குறையுன்னு சொல்லலாங்க. அதனால் ஓரளவு சிறந்ததாகவும் நிம்மதியும் அடைய முடியும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனியின் கடைசி கட்டமாக அமையறதுனால வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய கடின உழைப்பையும் போராட்டமும் தேவைப்படும்னு சொல்லலாங்க. முடிவுகளை எடுப்பதில் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பெயர்ச்சி ராகு உங்களோட ராசிக்கு மாறுறதுனால எதிலையுமே கவனமாக கடைபிடிப்பது நல்லதுன்னு சொல்லப்படுது. கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு உங்களோட ராசிக்கு மாறுறதுனால வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் உடல் கொஞ்சம் கவனிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். உடல் நலனில் சிக்கல்கள் ஏற்படும். மருத்துவ ஆலோசனை பெற தவறாதீங்க. பெண்கள் குழந்தை பேறு தொடர்பான மகிழ்ச்சி உண்டாகுன்னு சொல்லலாம். சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உடற்பயிற்சி, யோகா, தியானம் செய்ய தவறுதிடாதீர்கள்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் தொடர்பான சிறப்பான காலமாக அமையுதுங்க. பல ஆண்டுகளாக இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியுங்க. பணியிடத்தில் கடின உழைப்புக்கான பலனை பெறுவீங்க. உத்தியோகத்தில் பிறரிடம் அனுசரித்து செல்றது, ஒருங்கிணைப்பை கடைபிடிப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. சிலருக்கு பதவி, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. புதிய தொழில் தொடங்க நினைப்பவங்க கூடுதல் கவனம் தேவைங்க. அந்த தொழில் தொடர்பாக அனைத்து அம்சங்களையும் புரிந்து கொண்ட பின்னர் செயல்படுவது நல்லது. இல்லை அப்படின்னா தேவையற்ற நஷ்டத்தை சந்திக்க நேரிடுங்க. இந்த ஆண்டில் தொழில் வியாபாரம் தொடர்பாக ரிஸ்க் எடுப்பதை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மின்சாதனம் தொழில்நுட்ப துறையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட வேலை வேகம் எடுக்கும் முடிவுகளை பொறுத்துதான் சொல்ல முடியுங்க. கும்பராசினருக்கு நிலையை ஓரளவு முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் நிதி தொடர்பான முடிவு எடுப்பதில் கூடுதல் கவனம் தேவைங்க.
ஆபத்தான முதலீடு, ஊக வணிகங்களில் ஈடுபட வேண்டாங்க. பங்கு வர்த்தகங்களில் பண முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த ஆண்டு மூதாதையர் சொத்துக்கள் பெறுவது தொடர்பாக சில மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடுங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. உங்களோட வருமானம் சிறப்பாக இருந்தாலுமே செலவுகள் அதிகரிக்கும். திடீர் செலவுகளால் மனக்கலக்கம் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் நலம் தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகுங்க. முடிந்தவரை அதிகமாக சேமிக்க முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியம்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த ஆண்டில் முதல் காலாண்டில் உங்களோட வீடு மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவினர்களால் தேவையற்ற மன அழுத்தத்திற்கு ஆளாவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நிலை சீராகுன்னு சொல்லலாங்க. நிதிநிலை மேம்படும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த கடினமான சூழ்நிலை மாறி அன்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணையோட புரிதல் சிறப்பாக இருக்குங்க. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதில் வாழ்க்கையில் சூழல் சம்மதமாக இருக்கும். காதலை திருமணத்திற்கு கொண்டு செல்ல வாய்ப்பு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பெற்றோரோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு ஏழரை சனி ராகு உங்களோட ராசிக்கு மாறுவதாலும் பெரிய அளவில் சாதக சூழல் இருக்காது. குருவின் மாற்றம் ஓரளவு உங்களுக்கு உதவும். கும்பராசினர் சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்வது மங்களகரமானதாக அமையும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் அனுமன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட ராசியிலேயே சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் உள்ளன. இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகோட இணைந்திருக்காரு. ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெற இருக்குங்க. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்காரு. ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது அமைஞ்சிருக்காருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. மாசி 12ஆம் தேதி 5ஆம் இடத்துல செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மாசி 15ஆம் தேதி 27/2/2025 புதன் உங்களோட ராசிக்குள்ள இருந்து 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக இருக்காருன்னு சொல்லலாங்க. புதன் மீன ராசியில நீச்சமாக போறாரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலும் குறி பரிவர்த்தனையால் நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்கும். ஒரு கிரகம் உச்சத்துல இருந்து மற்றொரு கிரகம் நீச்சமாகும் போது அதை நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்ல பலனை தரும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் உங்களோட ராசிக்குள்ள வருவதால கணவன் மனைவிக்குள்ள இருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. தொழில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. தொழிலில் உள்ள தடைகள் நீங்கும். வெளிநாடு வெளிமாநில வாய்ப்புகளால் வருவாய் அதிகரிக்கும். அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவைகள் உள்ள தடைகளும் நீங்கி வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரையுமே உங்களை உயரதிகாரி பாராட்டி பதவி உயர்வு கிடைக்க கூடுதல் பொறுப்புகளை வழங்கப்படும்னு சொல்லலாங்க. உங்களோட திறமைக்கேற்ற புதிய நல்ல பணி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. இந்த காலத்தில் உங்களோட தலைமை பண்பு நன்கு வெளிப்படுங்க. தைரியம், தன்னம்பிக்கை உயரும். குலதெய்வ வழிபாட்டால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீண் விரயம் குறையுங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல ஓய்வு கிடைக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்பவங்களுக்கு இந்த காலத்தில் நல்ல தகவல் கிடைக்கும். செவ்வாய் வக்கர நிவர்த்தியால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பணம் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். ராஜ போல மனதில் நினைத்த அனைத்திலும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் கல்வி மற்றும் விளையாட்டில் சிறப்பாக செயல்படுவாங்க. புதன் கிரகத்தால் உங்களோட அனைத்து ஆசைகளும் அதிகரிக்கும். காதல் அமைப்புகளில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. திட்டங்கள் நிறைவேறும். மனதில் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடைபெறுங்க. சமூகத்தில் உங்களோட பெயருக்கு மதிப்பு மரியாதை உயரும். நன்கு பணம் சம்பாதிக்க முடியும். தாயாரால் நல்ல ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. கால்வலி அதிகரிக்குங்க. சிந்தனையில் அப்பப்போ குழப்பம் ஏற்படுங்க. குடும்பத்துடன் தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தில் எதிர்பாராத நேரத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. ஆண் பெண் உறவிலும் கவனம் தேவை. அருகில் உள்ள மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதனால பிரச்சனைகள் அனைத்தும் குறையுன்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரரை சேர்ந்தவங்க இந்த மாசி மாதத்தில் பயணங்களால் சவாலான சூழல் உருவாகுங்க. தொழில் தொடர்பான விஷயத்தில் கடினமான சூழ்நிலை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உங்களோட வேலை தொழில் தொடர்பாக அதிக லாபத்தை அடைய கவனமும் கடின உழைப்பையும் திட்டமிடுதலும் ரொம்ப முக்கியங்க. பணத்தை சம்பாதிப்பது கடினமாக அமைவதோடு அதை சேமிப்பதும் சவாலானதாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் ஈகோவை விடுத்து அனுசரித்து செல்வது ரொம்ப சிறந்தது. இந்த மாதத்தில் குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க போராட வேண்டி இருக்குங்க. உங்களோட ஆரோக்கியத்தை பராமரிப்பது ரொம்ப முக்கியம். சிலருக்கு கை கால் வலி, தொடை தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவதால் அந்த பிரச்சனைகள் சற்று குறையுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும்னு சொல்லாங்க. உத்தியோகஸ்தர்கள், சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் ஆதரவை நீங்கள் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கட்டாயமாக ஒரு திட்டமிட்டு செயல்பட்டால் வாழ்வில் அனைத்தையும் நீங்கள் பெற முடியும்னு சொல்லலாங்க.
சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் தன்னோட மகன் ராசியான சனிதேவரின் ராசியான கும்பராசிக்குள் நுழைகிறாரு. சூரிய பகவான் கும்பராசிக்குள் சனி நுழைந்தவுடன் சூரியனின் பிரகாசம் குறைய தொடங்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம கும்பராசிக்காரர்களை பற்றி பார்த்தோங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். Mass Multimedia வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். All views, thank you.